கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வழக்குக்கு விலகு. வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை. நீதிமொழிகள் 20:3. உலக புகழ்பெற்ற பாப் இசை பாடகர் மைக்கேல் ஜாக்சன், இவர் மீது ஒரு சிறுவன் கோர்ட்டில் சிவில் வழக்கு தொடுத்தான். சிறுவன் சுமத்திய குற்றச்சாட்டை மைக்கேல் ஜாக்சன் மறுத்து வந்தார். சிறுவனோடு சமரசமாகி வழக்கை வாபஸ் வாங்க செய்வதற்கு சிறுவனுக்கு 150 கோடி ரூபாய் வழங்க மைக்கேல் ஜாக்சன் முன் வந்துள்ளார் என்ற காரியம் நாம் எல்லாரும் அறிந்தது. வழக்குக்கு என்று சென்றுவிட்டால் அது நஷ்டத்தில் முடிவதுதான் இயல்பு. வழக்கு தொடுத்தவனுக்கும் வழக்கில் சிக்குண்டவனுக்கும் பண நஷ்டமும் பொருள் நஷ்டமும் எல்லாம் ஏற்பட்டு விடுகிறது. ஆகவேதான் வேத வசனம் சொல்லுகிறது, வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை என்று ஞானியின் வார்த்தை நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறது. அதே போன்று உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு என்று இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை மத்தேயு புத்தகத்தில் பார்க்கிறோம். அதே போல நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்கிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை என்று பவுலப்போஸ்தலன் கூறுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வேத வார்த்தைகள் இப்படி இருக்க நாம் வழக்காடுவதற்கு வரிந்து கட்டி கொண்டு செல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். வேதத்தில் நாம் ஆபிரகாமை போல என்னை ஆசீர்வதியும் என்று நாம் ஜெபிக்கிறோம். ஆபிரகாம் ஒரு சீமானாய் இருந்தான். அவனுக்கு அதிக ஆஸ்தி இருந்ததினால் அவர்களால் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று என்று பார்க்கிறோம். ஆபிரகாமின் மேய்ப்பர்களுக்கும் லோத்துவின் மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் வந்தபோது ஆபிரகாம், வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர், நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்று லோத்துவை பார்த்து கூறுகிறதை பார்க்கிறோம். வழக்காடாமல் வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து போகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து நீர்வளம் பொருந்தியதாய் இருக்கிற சோதோம் கொமோராவை அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் கர்த்தருடைய தோட்டத்தை போல அது இருந்ததனால் அதை அவன் ஏறெடுத்து கொண்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆபிரகாம் விட்டு கொடுப்பதினால் அவர் கெட்டு போகாமல் அவர் ஒரு பெரிய சீமானாய் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், நமது வாழ்விலும் அநேக பிரச்சனைகள் வரும்போது வழக்கு தொடுப்பது நல்லதல்ல.
ஆமை புகுந்த வீடும் நிலைப்பதில்லை என்று ஒரு பழமொழி உண்டு. ஆகவே நாம் வழக்குக்கு நமது நேரத்தையும் பொருட்களையும் செலவிடாமல் விட்டு கொடுத்து செல்லும்போது விட்டு கொடுப்பார் கெட்டுப்போவதில்லை என்பதை நமது வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ள முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் வழக்குக்கு விலகுவது மேன்மை என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர் இயேசப்பா. ஒரு மனிதனுக்கு மேன்மை வழக்குக்கு விலக வேண்டும் என்று. வாக்குவாதங்களோ சண்டைகளோ பிரச்சனைகளோ வரும்போது ஆண்டவரே, இந்த வழக்கினால் உறவுகள் நட்புகளை இழந்து விடாமல், காலத்தையும் நேரத்தையும் பணத்தையும் இழந்து விடாமல் ஆண்டவரே நிம்மதியாக வாழ்வதற்கு ஆண்டவரே இந்த வழக்குக்கு விலகி ஆண்டவரே சகித்து அநியாயத்தை சகித்து கொள்ளத்தக்கதான கிருபையை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, விட்டு கொடுக்கிற அந்த நல்ல குணநலன்களை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.